2 மாசமாச்சு.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
புது இடத்துக்கு வந்தா நல்ல உடை, வெள்ளை சட்டை போடுன்றேன், நல்ல கருப்பு பேண்ட் போடு,
ஆமா ஆமா. நான் அப்புறம் நான் இப்போ ஒரு 5-6 முறை வந்தேன் புலி வளத்துக்கு, மற்றபடி இதுக்கு.
ஃபோன் பண்ணியிருக்காங்க நாமக்கல்ல
இல்ல இல்ல, ஃபோன் பண்ணாக்க ஃபோன் பண்ற மாதிரி இல்லை.
செருப்பு எல்லாமே மாத்தணும்.
நீ ஃபோனே நான் வந்து எடுக்கிற
இங்கிட்டு வந்துட்டான், இங்கிட்டா இங்கிட்டா
நீ மாறுறதான் சமூகம் மாற்றம், சரியா?
எனக்கு உன்னை நான் கோச்சுக்கவும் முடியாது. நான்
இங்கிட்டு வந்துட்டான்.
மனசுல வச்சுக்கணும்.
மற்ற சாதா ஆளா இருந்தாக்க நான் கோச்சிருப்பேன்.
நீ உன்னுடைய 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 தோற்றத்திலையும் உன்னுடைய அழகுலையும் தான் சமூகம் மாற்றம்.
நீ வந்து நாமக்கல்ல லாக் அடிக்கிறேன்னு சொன்னா வேற, நடக்க முடியாத ஒருத்தன் இல்ல.
நீ அழகா இல்லாம சமூகத்துக்கு அழகு படுத்துவ
அது உன்னைய போய் நான் வந்து தொந்தரவு பண்ணி நல்லா இருக்காது.
இல்லை இல்லை, இப்போ நான் வெரிஃபிகேஷன் போகும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்.
எப்படி? பிள்ளைகள்லாம் உங்களை விரும்ப எப்படி திருமணம் பண்ணுவீங்க?
சரி, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆமாம்மா,
தேவையானதை நீ சொல்லு, எடுங்க, சொல்றேன்,
அது தேவையான
நீங்க அழகா இருந்தா தான் தம்பி பிள்ளைங்க லவ் பண்ணும், அப்புறம் கல்யாணம் பண்ணுவீங்க.
சரியா? அது கஞ்சா குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்துறாது.
இது இல்லை,
அழிஞ்சு போயிடும் சமூகம், சமூகம் அழிஞ்சிரும்.
அந்த பழக்கம்லாம்
என்ன
வேற யாராவது பண்ணா கூட
அதெல்லாம் இப்ப இப்படி இதனால் தான் நம்ம வந்து அதிகமான இழப்புகள், சாவுகள், இல்லை பிரச்சனைகள் முழுக்க முழுக்க போதையால தான் பல வருது.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. உங்க பொடி இழப்புகளை.
போதை ஓட்ட உடனே வீரம் வர்றது, இது வந்து நம்மளை கொண்டு போய் அழிக்கும்.
மட்டும் செய்யாதீங்க.
அதுக்கு வந்து இடம் கொடுத்துடக்கூடாது.
அண்ணன் வந்து நமக்கு உயிர் இல்லையா?
இதெல்லாம் எல்லாத்தையும் தம்பிகள்கிட்ட சொல்லணும்.
எங்களுக்கு
ஏன்னா வாழ்க்கை வந்து இயற்கை கொடுத்துருக்கு. இயற்கை இந்த பூமியில கொஞ்ச நாள் நம்மளை வாழறது கொடுத்துருக்கு. அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியா, அன்பா, அழகா வாழணும். நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். கண்டதுகள் இப்ப நம்மகிட்ட இயற்கை உணவே கிடையாது, நல்ல உணவே இல்லை, கண்டுபிடிக்கணும். நல்ல உணவை வீட்டில் சாப்பிடணும். இன்னைக்கு இந்த அரசு கொடுக்குற உணவுகள்லாம் படுமோசமானது. காலையில அந்த பிள்ளைய நான் போய் சாப்பிட்டேன். அந்த காலையில இந்த சின்ன பிள்ளைகள் கொடுக்குறான்ல, அது பிள்ளைகளை வந்து கொன்றும், கொலை செஞ்சிடும்.
செமிக்காது. அவர் குடலை குடல் கொல்றோம், குடல் கொல்றதுக்காகவே கொடுத்துருக்கான்.
அதெல்லாம் வந்து தடுக்கணும். அதெல்லாம் நம்ம அரசியலா பேசுவோம். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு நல்லா இருக்கணும். காலையில பழைய சாப்பாடா சாப்பிடணும். பழைய சோறும் வெங்காயம் சாப்பிடணும். வாரத்துக்கு வந்து ஒரு தடவை என்ன வச்சு 6 மாதத்துக்கு ஒருக்க பேதிக்கு சாப்பிடு, மருந்து சாப்பிடு. நகங்கு எல்லாம் வெட்டி தூய்மையா இருக்கணும். நம்மளை பார்த்தா மதிக்கணும், நம்மளை பார்த்தா விரும்பணும். எல்லாரும் மக்களும் எல்லாரும் விரும்பணும். அந்த மாதிரி நம்மளுடைய தோற்றங்கள் இருக்கணும். ஒரு உடை இருந்தாலும் போதும், ஒரு உடை இருந்தாலும் போதும். கூழானாலும் குளிச்சு குடின்னு இருக்கான்ல, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு இருக்கான்ல, அது மாதிரி நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை கடைபிடிக்கணும்னு சமூகத்துக்கு நம்ம பெருமை தேடி தரணும். நம்மளை வச்சு ஒரு சிறுமை வந்துடக்கூடாது. உன்னை வச்சு ஒரு சிறுமை அப்படின்னா அது சமூகத்துக்கு சிறுமை.
எலெக்ஷன் நடக்கிறது நம்மள
இது செந்தில் மல்லர் உருவாக்குனது ஏறும் போருங்கிறது தெரியுமா? அது அது அப்படி நெஞ்ச நிமிர்த்தி வர்றதுக்கு. அதனால உடைகள்ல இருந்து, தோற்றத்திலிருந்து, முடி வெட்டுறதுல இருந்து, உணவு தான் உன் சிந்தனை அடிப்படை. நீ என்ன சாப்பிட்றதையோ அது மாதிரி தான் நம்ம மூளை சிந்திக்கும். உணவு தான் உணர்வா மாறும், உணவு தான் சிந்தனையா மாறும். அப்ப சாப்பிட்ற உணவு நம்முடைய மரபு உணவா இருக்கணும். இந்த தெருக்கள்ல ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றோம்ல, அதெல்லாம் ஃபாஸ்ட் கெட்டு சீக்கிரம் செத்து போயிடும்.
வேற ஒண்ணும் இல்லை. நம்ம
அதை திங்கவே விடாது.
அப்படியே போக வேண்டியதுதான், வேற ஒண்ணும் வேலை.
எதுனாலும் வீட்டுல சமைச்சு திங்கணும், இல்லை தேடி நல்ல உணவை தேடி தின்னு சாப்பிடணும். சரியா? வாங்க படம் எடுத்துக்கோங்க.
நீங்க எல்லாம் நில்லுங்க.
சொல்லி இதை லாக் எடுங்க.
யாராவது நிற்கணும்.
யாரு போனே லாக் எடுங்க.
அதை
வாங்க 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 வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க.
நான் குரு பூஜைக்கு வந்தன்னைக்கே சொன்னேன் தம்பிகிட்ட.
வா இங்கே வா, வா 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 வா.
சொன்னா
ஆமாம், இவர் புலிவளம் ரொம்ப சமூக சேவகர், மக்கள் பிரச்சனைகளை ரொம்ப இது பண்ண.
வாங்க வாங்க
எப்படி சேர்ந்து நில்லுங்க, நீங்க சேர்ந்து நில்லுங்க.
சேர்ந்து நில்லுங்க, முடிச்சுட்டாரு.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். நம்ம வந்து அது வந்திருப்பார் வந்திருப்பார்.
குரு பூஜைக்கு வந்தார்ல தம்பி.
குரு பூஜையில ஒரு தம்பி தொடர் வண்டிக்கு மேலே ஏறி கொடியை தூக்க போறோம்ட்டு மின்கம்பியில் அடிபட்டு எவ்வளவு வலியை தந்தது.
ஆமாம்,
நமக்கு எதிரானவன் எவ்வளவு பேர் நம்மளை கேவலமா பேசணும். ஆம்பாதம் பண்ண சுத்தானா அப்படின்னு அவருடைய அவச்சொல்லுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது.
அவ சொல்லுல அதை உணர மாட்டேங்கிறாங்க, உணர மாட்டேங்கிறாங்க.
அறிவோடவே நடக்கணும், அறிவை பயன்படுத்தணும்.
கொடுப்பா போட்ட பிடிக்குமா ராஜு? இவர் சாரா ஒரு போட்ட பிடி. புலிகுளம் தீபக்.